தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வாகன விபத்தில் மரணமடைந்த மூணாரை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேரின் இறுதி சடங்குகள் மூணாரில் நடைபெற்றது. கூடாரவழி எஸ்டேட்டை சேர்ந்த ஒரு நபரும் இப்போது குட்டியார்வேலியில் தங்கியுள்ள நிக்சன் என்ற ராஜா, அவருடைய மனைவி ஜானகி, மகள் ஹைமி மேத்ரா போன்றவர்கள் கடந்த தினம் ஏற்பட்ட வாகன விபத்தில் மரணமடைந்திருந்தனர். மூணாரில் தேவாலயத்தில் மூன்று பேரையும் அடக்கம் செய்தனர். கேபிள் டிவி ஆபரேட்டர்ஸ் அசோசியேஷன் உறுப்பினர்களும் இறுதி சடங்குகளில் பங்கெடுத்தனர்.
தமிழ்நாட்டில் திருப்பூர் அருகே காங்கேயத்தில் தான் கடந்த தினம் அதிகாலையில் வாகன விபத்து ஏற்பட்டது. விபத்தில் சம்பவ இடத்திலேயே ராஜாவும் அவருடைய மனைவி ஜானகியும் மகள் ஹைமி மித்ராவும் மரணமடைந்தனர். மரணமடைந்த ஜானகி தமிழ்நாட்டில் மருத்துவமனையில் செவிலியராக வேலை செய்து வந்தார். குழந்தைகளின் கல்வி நடந்ததும் இங்குதான். மறையூரில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுத்த பின்பு கடந்த தினம் அதிகாலையில் ஜானகியை தமிழ்நாட்டில் உள்ள வேலை செய்யும் இடத்திற்கு அழைத்து செல்வதற்காக நான்கு பேரும் காரில் பயணம் செய்துள்ளனர். இந்த நேரத்தில் தான் எதிர்பாராத விதமாக விபத்து நடந்தது. கார் சாலையோரத்தில் இருந்த மரத்தில் மோதி விபத்து ஏற்பட்டது. விபத்தில் காயமடைந்த ராஜா மற்றும் ஜானகியின் இளைய மகள் மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். மரணமடைந்த மூன்று பேரின் உடல்கள் பிரேத பரிசோதனைகள் நிறைவு செய்து கடந்த தினம் இரவே மூணாருக்கு கொண்டு வரப்பட்டன. கூடாரவெளி எஸ்டேட்டில் லயத்தில் பொது தரிசனத்திற்கு வைக்கப்பட்டது. தேவிகுளம் எம்எல்ஏ ஏ ராஜா, முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி மற்றும் அரசியல் கட்சி தலைவர்களும் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். கேபிள் டிவி ஆபரேட்டர்ஸ் நிர்வாகிகளான சிஓஏ மாநில செயலாளர் சிபிபிஎஸ், சிஓஏ இடுக்கி மாவட்ட தலைவர் சனீஷ் மானுவேல், மாவட்ட செயலாளர் அனீஷ், சிஓஏ மாவட்ட கமிட்டி உறுப்பினர்களான Jimmy Tom, Shaji C Joseph, Bijoy S Babu, மாநில கமிட்டி உறுப்பினர் அகஸ்டின் டேனியல், அடிமாலி மேகலா உறுப்பினரான ஜோசி அருண் போல், சிரியக் ஜே கொட்டாரம் போன்றவர்கள் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கெடுத்து அஞ்சலி செலுத்தினர். எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட விபத்தில் மரணமடைந்த மூன்று பேரின் பிரிவிலும் வேதனையிலும் பகுதியை சேர்ந்த தொழிலாளி குடும்பங்கள் உள்ளன. பொது தரிசனத்திற்கு பின்பு மூன்று பேரின் உடல் கூடாரவிளை சென்ட் ஜோசப் தேவாலயத்தில் செமித்தேரியில் அடக்கம் செய்யப்பட்டது. News bureau, Munnar.